SmartThirai நேயர்களுக்கு வணக்கம். இது ஸ்மார்ட் திரையின் சினிமா செய்திகள். பொதுவாக ஒரு பெரிய ஹீரோவுடைய திரைப்படம் திரைக்கு வருது அப்படின்னா மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் இருக்கும். ஆனா வர்ற பொங்கலுக்கு நடிகர் கமலஹாசன் அவர்களின் திரைப்படமும் நடிகர் அஜித் அவர்களின் திரைப்படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்களாம். நடிகர் கமலஹாசன் அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கிற தக்லை திரைப்படமும் நடிகர் அஜித்குமார் அவர்களின் விடாமுயற்சி திரைப்படமும் பொங்கலுக்கு திரையிடப்படும் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த ரெண்டு திரைப்படமும் தனித்தனியா திரைக்கு வந்தாலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ரெண்டும் ஒரே நாள்ல திரையிடப்படுது அப்படின்னா கண்டிப்பா ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை இந்நேரம் உருவாகி இருக்கும். தக்லை திரைப்படத்தை மணிரத்னம் அவர்கள் இயக்கியிருக்காரு. முப்பத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறமா, அதாவது நாயகன் படத்துக்கு அப்புறமா டைரக்டர் மணிரத்னம் அவர்களும் நடிகர் கமலஹாசன் அவர்களும் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. தக்லை திரைப்படத்துல நடிகர் சிம்பு, நடிகர் நாசர், நடிகர் அசோக் செல்வன், நடிகை த்ரிஷா, நடிகை ஐஸ்வர்யா லட்சுமின்னு நிறைய பேர் நடிக்கிறாங்களாம். பட வேலைகளும் கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்காம். நடிகர் அஜித்குமார் அவர்கள் நடிச்சிருக்கிற விடாமுயற்சி திரைப்படத்தை தீபாவளிக்கும் அவருடைய குட் பேட் அக்லி படத்தை பொங்கலுக்கும் திரைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் விடாமுயற்சி படத்தினுடைய வேலைகள் எதிர்பார்த்த நாட்களுக்குள்ள முடியாமல் இருந்ததுனால இந்த படத்தை பொங்கலுக்கு வெளியிடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்களாம். மகிழ் திருமேனி இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படத்துல நடிகர் அர்ஜுன், நடிகர் ஆரவ், நடிகை த்ரிஷா, நடிகை ரெஜினான்னு நிறைய பேர் நடிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். விடாமுயற்சி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆனதுன்னா குட் பேட் அக்லி படம் சம்மர் லீவ்ல வெளியாகும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு திரைப்படமும் ஒரே நாள்ல திரைக்கு வந்தா நீங்க எந்த படத்தை முதல்ல பாப்பீங்கன்னு சொல்லுங்க. நம்ம இப்போ அடுத்த செய்தியை போய் பார்க்கலாம். நடிகர் விஜய் அவர்கள் நடிச்சு சமீபத்துல திரைக்கு வந்த தி கோட் திரைப்படம் முன்னூறு கோடி வசூலை குவிச்சிருக்கு. நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய அடுத்த திரைப்படத்துல நடிக்கிறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்காராம். அடுத்த திரைப்படம்ன்றது அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது படம். இதுக்கப்புறமா அவர் திரைப்படங்கள் நடிக்க போறது இல்லைன்னும் முழு நேர அரசியல்ல ஈடுபட போறதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த படத்தை டைரக்டர் வினோத் அவர்கள் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல நடிக்கிறதுக்கான நடிகை நடிகர்கள் தேர்வும் நடந்துகிட்டு இருக்காம். இதுல நடிகர் விஜய் அவர்களுக்கு ஜோடியா நடிகை சிம்ரன் அவர்கள் நடிக்கணும் அப்படின்னு படக்குழுவினர் பேசிக்கிட்டு இருக்கிறதாவும் தகவல் வெளிவந்திருக்கு. விஜய் சிம்ரன் அப்படின்ற காம்போவே வெற்றி திரைப்படங்களை கொடுக்கிற காம்போ தான். நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் மறுபடியும் சிம்ரன் அவர்களை ஜோடியா நடிக்க வைக்கணும்னு அதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கிறது ரசிகர்களுக்கு இடையில அதிகமான எதிர்பார்ப்பையும் உருவாகியிருக்கு. எண்பது தொண்ணூறுகள்ல பிறந்து வளர்ந்தவங்களுக்கு கண்டிப்பா விஜய் சிம்ரன் அப்படின்ற ஒரு காம்போ ரொம்பவுமே ஃபேவரேட்டான காம்போ தான். கேரளால இருக்கிற கொச்சியில நடந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்ட நடிகை சன்னி லியோன் அவர்கள்கிட்ட ஹேமா கமிட்டி சம்பந்தமான கேள்விகள் எழுப்பப்பட்டப்ப அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, சொந்த அனுபவங்களை மட்டும்தான் என்னால பேச முடியும், மற்றவங்க சொல்றது மாதிரியான தொல்லைகளை நான் சந்திக்கல. முடிவுகளை எடுக்கிறது பெண்களோட கையில தான் இருக்கு. எது சரின்னு நினைக்கிறோமோ அதை செய்யணும். முடியாதுன்னு சொல்ல வேண்டிய இடத்துல முடியாதுன்னு சொல்லிடணும். தவறுன்னு தெரிஞ்சா அந்த இடத்துல இருந்தே வெளியில போகிடணும். எனக்கு பல கதவுகள் மூடப்பட்டது, அது எனக்கு பிரச்சனையா தெரியல. ஒரு வாய்ப்பு போனா பல வழிகள்ல இன்னும் பல வாய்ப்புகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தின்னு ரொம்பவுமே ஒரு பாப்புலரான நடிகையாக இருக்கிறவங்க தான் ராஷ்மிகா அவர்கள். சோசியல் மீடியாலெல்லாம் ஆக்டிவாக இருக்கிற இவங்க சமீபத்தில் அவங்களுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டதாகவும் அதனால் காயமடைஞ்சதாகவும் சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமாக அவங்க சோசியல் மீடியாவில் என்ன பேசியிருக்காங்கன்னா, கடந்த மாதம் நான் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இல்லை, பொது இடங்களுக்கும் போகலை. காரணம் ஒரு சின்ன விபத்தில் சிக்கிக்கிட்டேன். அதனால என்னால் சுறுசுறுப்பாக இயங்கவும் முடியலை. சிகிச்சைக்கு அப்புறமா இப்போ ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கேன். உடல் நலமும் தேறிக்கிட்டு இருக்கு. உங்களை கவனிச்சுக்கிறதுல அதிக முக்கியத்துவம் கொடுங்க. வாழ்க்கை ரொம்ப சின்னம்தான், நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியா வாழுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்து அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல அவங்களுக்கு சீக்கிரம் குணமாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு வராங்களாம். நாமளும் ஸ்மார்ட் திரை சார்பா சீக்கிரம் ராஷ்மிகா மேம் குணமாகி வரணும்னு வேண்டிப்போம்.